அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தொடர்ந்து நான் ஒரு மாதமாக இந்த நம்பர்ஸை பற்றி 11/11 பற்றியும், இந்த சாவி, சாவித்திரி தேவி, விசானா திருப்பி போட்டால் சாவி, பிரம்மன் முருகன், விசாக நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார், சாவித்திரி தேவிக்கும் முருகருக்கும் இருக்கிற கனெக்ஷன், முருகருக்கும் கன்னிமாவுக்கும் இருக்கிற கனெக்ஷன், அதாவது கன்னி தெய்வங்கள், அந்த மணப்பாக்கம் கன்னிமாவுன்னாலே அது வந்து அந்த சப்த கன்னி, 7 கன்னிகள் தான் அங்கே போனால் இருக்கும். 7 கன்னிகள் தான். முருகனுக்கு 6ன்ற நம்பரும் தொடர்பு இருக்கின்றது, 7ன்ற நம்பரும் தொடர்பு இருக்கின்றது. அதுலேயும் ஆடி மாதத்தில் வர்ற கிருத்திகை சமயத்தில் வர்ற அந்த ஆடி கிருத்திகையில் இந்த கன்னி தெய்வத்தினுடைய ஆடி கிருத்திகை தனியாக பார்க்குறோம் நம்ம. அதுலேயும் திருத்தணி முருகர் ரொம்ப நம்ம ஆடி கிருத்திகைன்னா பார்க்குறோம். ஆனால் ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம அந்த கன்னி தெய்வத்தை, சப்த கன்னியை நம்ம இது வரைக்கும் அதை இணைச்சி நினச்சிருப்போமானா நினச்சிருக்க மாட்டோம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் திரும்ப சொல்ல திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரமுமே அந்த உங்கள் தந்தை வழியில் சின்ன வயசில் போன ஒரு கன்னி பெண்கள், குழந்தை இப்போ அதாவது ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியோ அல்லது திருமணத்துக்கு முன்னாடியோ போன கன்னி தெய்வங்கள் அவங்களுக்கு ஒரு மகா சக்தியோடு இருக்குது. இப்போது மூதாதையர்கள்லாம் போயிடுறாங்க, அவங்கள நம்ம வணங்குறோம். அமாவாசைக்கு, ஆடி அமாவாசைக்கு, புரட்டாசி அமாவாசைக்கு, தை அமாவாசைக்கு வணங்குறோம், மாதம் மாதம் அமாவாசைக்கு வணங்குறோம். அந்த ஆத்மா கதை வேறு. அந்த ஆத்மா எப்படின்னா, ஒரு வயோதிக அவங்க நல்லவங்களா வாழ்ந்தாங்களா கெட்டவங்களா வாழ்ந்தாங்களா அதெல்லாம் கணக்கு கிடையாது. அவங்க எந்த மாதிரி வாழ்ந்த கடைசி காலம் வரைக்கும் வந்து ரொம்ப நேர்மையாக வாழ்ந்திருக்கலாம், நேர்மை இல்லாத பேராசையோடு வாழ்ந்திருக்கலாம். எப்படி இருந்தாலும் நீ அந்த வீட்டில் இருக்கிற அவங்களுக்கு பிறந்த பிள்ளையோ அவங்களுடைய மருமகளோ யாரோ ஒருத்தர் அவங்கள நீங்கள் வணங்கினாதான் அவங்களுக்கு வந்து நீ பாசமாகவே அவங்க கூட இல்லை, வாழ்ந்த காலத்தில் தான் இல்லை, போன பின்னாடி கூட நீ அவங்கள நினைக்க மாட்டேங்கிற, அவங்கள நினச்சி நீ காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிற, உனக்கு வந்து சாதம் வச்சு கற்பூரம் ஏற்றுற அப்படின்னா அவங்க ஆத்ம ரூபத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு ரொம்ப கெடுதல் நினைக்காமல் இருப்பாங்க. உன் மேலே வெறுப்பு, கெடுதல்னா வந்து உன் மேலே இருந்த காலத்துலேயே வெறுப்பு, போன பின்னாடியும் வந்து என்னை பற்றி நீ நினைக்கவே மாட்டேங்கிறியே, நீ நினைக்கிறன்றதுக்கு சாட்சி தான் அந்த படத்தை துவச்சி அங்கே வந்து ஒரு சாப்பாடு வச்சு கற்பூரம் ஏற்றுறது தான் நீ நினைக்கிறன்றதுக்கு சாட்சி. அது ஆத்மரூபமாக கண்ணில் பார்க்கும். அது நீ விற்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிடாது. ஆனால் ஆத்மரூபமாக நீ என்னை நினச்சிக்கிட்டேன்றதை அது பார்த்துக்கும். அது கடவுளெல்லாம் கூட நம்ம நிவேதனம் வைக்கிறது அந்த கணக்கு தான். ஆனால் அந்த மாதிரி அந்த ஆத்மா கதை வேறு. அது நல்ல ஆத்மாவா தீ ஆத்மாவான்னே நம்மளுக்கு தெரியாது. அந்த ஆத்மா நம்ம மேலே கோச்சிக்காமல் இருக்கிறதுக்கு பண்ணுறோம், அது பித்ரு, அது வேறு. ஆனால் நம்ம அப்பா வழியில் உறவில் போன சின்ன ஏஜ் அட்டன் பண்ணாத கன்னி பொண்ணு இல்லை கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுன்னா அது ஏறக்குறைய தெய்வத்துக்கு இணையான ஒரு ஆத்மா. அது அது நல்லதாக இருந்ததா கெட்டதாக இருந்ததுனால அது ஒரு சிறு குழந்தை கணக்கில் தான் வந்துடும். அது அவங்க நல்லதாக இருந்தாங்களா கெட்டதாக இருந்தாங்களா, அவங்க அப்பா அம்மா கெட்டதாக இருந்தாங்களா, இல்லை சின்ன 1 2 சின்ன தப்புங்க இருக்கிறாங்க அப்படின்னா கூட அது அந்த வீட்டில் வளர்ந்த சூழ்நிலை, அந்த சுற்றி இருக்கனுடைய அந்த சமுதாய சூழ்நிலை காரணமாக இருந்திருக்குமே தவிர அது ஒரு தெய்வ நிலையில் தான் போகுது. ஒரு சின்ன குழந்தை போயிட்டா கூட அந்த குழந்தை தெய்வ நிலையில் தான் இருக்குதுன்ற மாதிரி வருது. அப்போ அந்த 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 தெய்வத்தை நம்ம நினச்சி கும்பிடும்போது என்ன ஆகும்னா, இந்த பித்ருக்களை வணங்குறது வந்து உனக்கு வந்து திசை சுற்றி போட்டுருங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? எதுக்கும் நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகுது, இன்றைக்கி கொஞ்சம் கருப்பு மை மாதிரி ஓரத்தில் வச்சுக்கினீங்கன்னா திருஷ்டி கழிஞ்சிடும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? எதுக்கும் நீங்கள் வந்து ஏழைங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கர்மா கொஞ்சம் கரையும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த லிஸ்ட்டில் தான் மூதாதையர்களை வணங்குற விஷயம் வருது. ஆனால் கன்னி தெய்வத்தை கும்பிட்றது எந்த மாதிரி விஷயத்தில் வருது? சப்த கன்னிகளை கும்பிட்டாலும், கன்னிமா மணப்பாக்கம் கன்னிமான்னு சொல்லிட்டு கும்பிட்டாலும், உங்களுக்கு உங்கள் மூதாதையார்களில் போன பர்டிகுலராக உங்கள் வீட்டில் யாரோ ஒரு விமலான்னு ஒருத்தர் போய் ஒரு சின்ன குழந்தைகள் போயிடுச்சு அந்த மாதிரினா கூட அது தெய்வத்தினுடைய கணக்கில் இரண்டாம் குலதெய்வ கணக்கில் வந்துடும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, 5 தலைமுறைக்கு முன்னாடி ஒருத்தர் போயிருக்கோம், தெரியாது. ஆனால் அந்த அவங்க எல்லாமே இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டவர்கள். ஒன்று அந்த நட்சத்திரம் அவங்க அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தாலே அந்த நட்சத்திரோட தொடர்பு கொள்ளுது. அப்படி இல்லை இப்போ இந்த பீரியட்லேயே உங்கள் வீட்லேயே இந்த 3 நட்சத்திரத்தில் யாரோ பிறந்தும் இருக்கலாம். ஆனால் அதை நினச்சி கார்த்திகை நட்சத்திரம் சமயத்தில், அதாவது கிருத்திகை அன்னைக்கு நம்ம அந்த கன்னி தெய்வத்தையும் வணங்குறோம். ஆனால் கிருத்திகைனா முருகர், பிரபஞ்சத்தின் சாவி, விசாக நட்சத்திரம், கன்னி தெய்வங்கள், இதுங்க எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஜாயின் ஆகுதுன்னு சொல்கிறதுனால அந்த முருகரையும் அந்த கிருத்திகை நட்சத்திரமும் ஒன்றா ஜாயின் ஆகுது. லாஸ்ட்டு 2 கிருத்திகைக்கும் நான் சொன்னேன், இந்த சமயத்தில் நீங்கள் மணப்பாக்கம் கன்னிமாவை வரவீங்கன்னு சொன்னேன். மாதம் 1ஆம் தேதி, ஆடி மாதம் 1ஆம் தேதியும் மணப்பாக்கம் கன்னிமாவை தான் கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வர கிருத்திகையிலையும் அந்த மணப்பாக்கம் கன்னிமாவை இல்லை உங்கள் வீட்டினுடைய குலதெய்வமே சப்தகன்னி தான் வச்சுக்கோங்களேன். அப்படின்னா நீங்கள் அந்த உங்கள் வீட்டு குலதெய்வம் சப்தகன்னியும் இந்த முருகரையுமே சேர்த்து கும்பிட்டுக்கலாம் வர கிருத்திகை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கு. இது வரைக்கும் உலகத்தில் ஆடி கிருத்திகைனாலே முருகரை கும்பிட்றது தான் எல்லாருக்கும் ஞாபகம் இருந்திருக்கும். அந்த ஆடி கிருத்திகையில் இந்த சப்தகன்னியை வணங்கணும். உங்களுக்கு குலதெய்வமே கிடையாது, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற சப்தகன்னி குலதெய்வமே கிடையாது அப்படின்னா மட்டும் மணப்பாக்கம் கன்னிமாவை நினச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து மணப்பாக்கம் கன்னிமாவும் நினைங்க, இல்லை உங்களுக்கே குலதெய்வம் சப்தகன்னியாக இருக்குதுன்னாலும் அது ஒரு பர்டிகுலர் ஊரில் இருக்கும். இப்போ நான் யூடியூப்பில், என் யூடியூப்பில் நிறைய பார்க்காதவங்களே இருக்கிறாங்க. எங்களுடைய மூதாதையாருங்க புண்ணியம் கிராமத்தை சேர்ந்தவங்க அவங்க. அங்கே இங்கே நம்ம சென்னை கொளத்தூர் இல்லாமல் அங்கே நகரிக்கிட்ட ஒரு கொளத்தூர் இருக்குது. அது பக்கத்துலேயே 6 மலைகள் பாங்கான இடம் அது. அந்த புண்ணியம்ன்றது மலைப்பாங்கான ஆற்றங்கரை ஓரத்தில் இருந்த அந்த கிராமத்தின் பெயர் புண்ணியம். அதுதான் எங்கள் மாமனார் வழி பூர்வீகம். அவங்க இந்த பல்லூர் என்ற இடத்துல வந்து தான் அந்த சப்தகன்னியை வணங்குறாங்க. நான் சொல்லியோ, நான் உங்ககிட்ட ஒரு 2 முறை சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மணப்பாக்கம் கன்னிமாவை கிருத்திகையில் கூப்பிடுங்க, கிருத்திகை சமயத்தில் கன்னி தெய்வத்தை கும்பிடுங்க, அதுலேயும் மணப்பாக்கம் கன்னிமாவை கும்பிடுங்க. ஏன்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் உங்கள் வீட்டினுடைய கன்னி பெண்ணுங்க போனது அது கன்னி தெய்வமாக ரெண்டாம் குல தெய்வமாக ஆக்டிவேட் ஆகும். அதனால் கிருத்திகையில் நீங்கள் பர்டிகுலராக அந்த கன்னி தெய்வத்தை கும்பிடணும்னு உங்ககிட்ட சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த விஷயமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க, அவங்களாவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த முறை, போன முறை புத்த பூர்ணிமாவுக்கு பௌர்ணமி சமயத்தில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க ஆடி மாதத்தில். இந்த முறை கிருத்திகை அன்னைக்கு 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்க அந்த பல்லூரில் அந்த பொங்கல் விற்கிற எல்லாம் சேர்த்து பொங்கல் வச்சு எல்லாரும் அவங்கவுங்க வீட்லேயும் அந்த பாவாடை மாதிரி துணி தச்சுன்னு வந்து பண்ணுற விஷயத்த இந்த முறை கிருத்திகையில் செட் பண்ணியிருக்காங்க அவங்க. நான் சொல்லியெல்லாம் அவங்க எத்தனையோ பேர் குடும்பங்க எங்கெங்கேருந்தோ வராங்க அவங்க. அதை நான் சொல்லியெல்லாம் அவங்க பண்ணுறதில்ல. நான் சும்மா என்னைக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னா நான் போவேன், அவ்வளோதான். அவங்க அதிசயமாக இந்த மாதிரி கிருத்திகை அன்றைக்கி அந்த சப்தகன்னி, எங்களது சப்தகன்னி தானே குலதெய்வம் வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு அது குலதெய்வமாக இல்லாமல் இருக்கலாம். சில விஷயங்கள்லாம் எங்களுக்கு அது குலதெய்வம் கிடையாது, எனக்கு ஆவாதுன்னு வாங்க பார்த்தீங்களா. அந்த லிஸ்ட்டில் இந்த கன்னி சப்தகன்னி வராது எப்போவுமே. இப்போது முனீஸ்வரன் ஆகாது, சில காட்டேரி, முனீஸ்வரன் இந்த இதுங்கெல்லாம் இருக்கும், பெரியாண்டவர், அப்புறம் இன்னும் நிறைய இருக்குது, கருப்பண்ண சுவாமி அது இதுன்னு இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து இது ஆகாதுன்னா ஆகாதுன்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் சப்தகன்னி போய் எங்களுக்கு எப்படின்னா அப்படி கிடையாது. சப்தகன்னியெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் உங்களுக்கு குலதெய்வமே தெரிலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இப்போ கரெக்டு குலதெய்வமே உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சப்தகன்னியை குலதெய்வமாக நினச்சிக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த ஆந்திரா பார்டருக்கு அப்புறம் போயிட்டு உங்களுக்கெல்லாம் கூட எங்கள் அம்மாவினுடைய வழி அவங்கெல்லாம் திருத்தணி முருகர் தான், பர்டிகுலராக திருத்தணி முருகர் தான் அவங்களுக்கு குலதெய்வமே. இங்கே வந்து தான் அவங்க வீட்டில் மொட்டை அடிக்கணும், எது பண்ணாலும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எல்லாம் படிச்சதெல்லாம் தெலுங்கு. ஏன்னா அந்த பார்டர் பிரிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி அவங்க தமிழில் தான் இருந்திருக்கிறாங்க, முருகரை தான் அவங்க குலதெய்வமாக வச்சுன்னு இருந்திருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வரைக்கும் யாரும் இந்த விஷயத்தை ஃபோர்ஸ் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க உங்களுக்கு. ஆடி கிருத்திகைன்னா முருகர் வரைக்கும் தான் சொல்லியிருப்பாங்க. ஆடி கிருத்திகையில் நீங்கள் சப்தகன்னி உங்கள் வீட்டுக்கு கிட்ட இருக்கிற சப்தகன்னி அந்த கோயிலே எப்படி முருகர் இருந்தாங்கன்னா அப்படியே ஒன்றா சேர்த்து 2 பேருக்குமே ஒரு அபிஷேகம் பண்ணுற சொல்கிறதோ, 2 பேருக்குமே ஒரு அர்ச்சனை பண்ணுற சொல்கிறதோ பண்ணலாம். இல்லை நீங்கள் முருகரை மட்டும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு, கோயிலும் இருக்கும் பக்கத்தில், வீட்லேயும் முருகர் இருப்பாங்க, பண்ணிவிட்டு மணப்பாக்கம் கன்னிமாவை நினச்சி நீங்கள் வணங்கிடலாம். அது 7 கன்னி தெய்வங்கள் தான் அந்த மணப்பாக்கம் கன்னிமா. அந்த இன்றைக்கே கூப்பிட சொன்னேன் இல்லைங்களா நான் உங்களை, மணப்பாக்கம் கன்னிமா வருக வருகன்னு, அந்த மாதிரி பண்ணிடலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், 1 ருபி காயினுங்க 7 மஞ்சள் துணியில் மஞ்சள் பூசிய வெள்ளை துணியில் மஞ்சளை பிசைஞ்சு பூசிய துணியில் 1 ருபி 1 ருபி காயின்னு 7 வச்சு அதை மணப்பாக்கம் கன்னிமாவை நினச்சி வைங்கன்னு போன கிருத்திகைக்கு முந்தின கிருத்திகை சொல்லி வீட்டுக்கு மணப்பாக்கம் கன்னிமாவை கூப்பிடுங்கன்னு. அதை நீங்கள் பண்ணலன்னா கூட இந்த ஆடி மாதத்தில் வர கிருத்திகையிலையானா அந்த நான் சொல்கிற அந்த மணப்பாக்கம் கன்னிமாவோ இல்லை ஒரு சப்த கன்னிமாவோ அந்த 1 ருபி 1 ருபி 7 காயினுங்களா அப்போவும் வச்சு கூட நீங்கள் அந்த முருகர் படத்துக்கு முன்னாடியே அதை வச்சு நீங்கள் கும்பிடலான்றது இது ஒரு கதை. இது நீங்கள் வர கிருத்திகைக்கு அது முக்கியம். ஏன் முக்கியன்றதெல்லாம் சொல்கிறேன். இந்த கன்னி தெய்வத்தை வணங்கத்து மூலமாக உங்களுக்கு தேவைகள் நிறைவேற விஷயம் நடக்கும். முருகரையும் அந்த கன்னி தெய்வத்தையும் சேர்த்து வணங்குறதுனால உங்கள் விருப்பங்கள் நிறைவேற விஷயங்கள் நடக்கும். ஆனால் பித்ருக்களை வணங்குறது ஆடி அமாவாசை தை அமாவாசை விஷயம், அவங்க சாபம் இல்லாமல் இருக்கும் நமக்கு, அவங்க மன கஷ்டம் இல்லாமல் போகும் நமக்கு, நம்மளை நினைக்கவே இல்லை பற்றியான்ற ஆதங்கம் இல்லாத போகும், அவ்வளோதான். ஆனால் கன்னிமாவையும் கன்னி தெய்வத்தையும் சப்த கன்னியையும் முருகரையும் சேர்த்து வணங்கும்போது, அதுலேயும் ஆடி மாதத்தில் வர ஆடி கிருத்திகையில் வணங்கும்போது உங்கள் ரொம்ப நாள் தடைப்பட்ட விஷயமோ, குழந்தை பிறக்காது இருந்தாலோ, கல்யாணம் ஆகாது இருந்தாலோ, இல்லை கல்யாணம் ஆனால் கூட உங்களுக்குள்ளே ஏதாவது மனத்தாங்கல் இருந்தாலோ, அதை நீங்கள் வணங்குனீங்கன்னா அந்த காதலை அது உண்டு பண்ணும். அது டைரெக்டாக வர நான் மேட்ருக்கு. அது ஏன் நான் காதல் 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 திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை எப்பவுமே ஜோதிடத்தில் ஒன்று சொல்லிடுவாங்க, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ளே மிஞ்சி போனால் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்காமல் இருக்கணும், டைவர்ஸ் வரைக்கும் போகாமல் இருக்கணும். அப்பா அம்மாலாம் என்ன நினைப்பாங்க, டைவர்ஸ் வரைக்கும் போகாமல் இருந்தால் நம்ம கௌரவமாக சொசைட்டியில் நடமாட முடியும்னு நினைப்பாங்க, அவ்வளோதான். நான் சொல்கிறது அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். நான் சும்மா 4 பேருக்கு பேருக்கு 2 பேரும் ஒன்றா சேர்றதில்லை. மனசளவில் கடைசி வரைக்கும் வயசான காலமாக இருந்தால் கூட அந்த காதல் நிலைச்சு நிற்கணும். அந்த அந்த விஷயத்துக்கு மெயினாக முருகனுடைய விஷயமே என்னென்னா, கல்யாணம் ஆகணும்னு மட்டும் வேண்டாதீங்க எப்பவுமே. அந்த கடைசி வரைக்கும் 2 பேரில் ஒருத்தருக்கு காதல் இருக்குது, ஒருத்தருக்கு காதல் இல்லைன்னா கூட ஒருத்தருனுடைய மிகையான காதலே அடுத்தவனுடைய காதலை நிரப்புவதற்கு போதுமானது. அதனால் ஒருவேளை ஒரு பையன் ரொம்ப ரொம்ப விரும்பி அந்த பொண்ணை பண்ணிக்குவான், வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒன்று ஃபோர்ஸ் பண்ணி பண்ணிடுவாங்க. அப்போது ஒருவேளை அந்த பொண்ணுக்கு அவனை பிடிக்கவே இல்லைன்னா கூட அந்த யாரோ ஒருத்தரில் அதில் 2 பேருக்கு மிகுந்த காதல் இருந்திருந்தால் அது இரண்டாம் அவருக்கும் போதுமான காதலை அது ஃபில் பண்ணிடும். அதுக்கெல்லாம் முருகர், இந்த சப்தகன்னி, பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவி இவங்களெல்லாம் வணங்கணும். முருகர்ன்றவரே கல்யாணத்தின் கடவுள், குழந்தை பிறப்பின் கடவுள். அவர் ஆடிக்கிருத்திகையில் நம்ம இதுக்கு கும்புறதோடு இல்லாமல் உங்களுக்கு மன வாழ்க்கையில் ஒருத்தர் ஒருத்தர் சங்கடங்கள் இருந்தால் கூட நீங்கள் சண்டை இல்லாமல் இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. சண்டை இல்லாமல் இருக்கணும், 4 பேருக்கு அசிங்கமாக இருக்கக்கூடாது, சண்டை இல்லாமல் இருந்தால் தான் நல்ல ஒரு இன்கம் வரும், அந்த இன்கம்மை நம்ம நினச்ச மாதிரி பொருளை வாங்க முடியும், அந்த இடத்தோடு நின்றுறீங்க நீங்கள். அது இல்லை. பொருட்களையே உங்களுக்கு பொருட்களை பற்றி ரொம்ப யோசிக்காதீங்க, அது செகண்டரி. ஃபஸ்ட்டு காதலை நிலைநிறுத்திக்க பாருங்கள். அதுதான் நான் ஒரு சக்கரத்தை சுற்றி விட்டிங்கன்னா அந்த பகல் ராத்திரியை பார்த்துக்கும், ராத்திரி பகலை பார்த்துக்கோன்னு ஒன்று போட்டேன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அந்த அந்த விஷயந்தான் வேணும்னு நீங்கள் நினைக்கணும். அதை தான் முருகர்கிட்டையும் சப்தகன்னிக்கிட்டையும் நீங்கள் கேட்கணும். அதை முதல்ல நீங்கள் அதை நிலை நின்னாலே அது செல்வத்தை கொடுக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் நல்லாவே பார்த்துக்கிட்டாலே, நீங்களாவே அந்த விஷயத்தை கவனிச்சுக்கிட்டாலே அந்த வீட்டுக்கு செல்வ வரவு தானாகவே வந்து சேரும். ப்ளசண்ட்டான ஒரு விஷயம் அது. ஒரு அன்பு காதல் என்ற ஒரு விஷயம், அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இருக்கின்ற காதல், கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கின்ற காதல், காதலனுக்கும் காதலிக்கும் இருக்கின்ற காதல், அது ஒரு உன்னதமான காதலாக, ஆனால் அது தொடர்ந்து நீடிக்கக்கூடியதாக, ஒருத்தருக்கு இல்லைன்னா கூட இன்னொருத்தர் அதை கிரியேட் பண்ணி பண்ணக்கூடியதாக, அதற்கு முருகரின் துணையும் சப்தகன்னிகளினுடைய துணையும் வேண்டுதலுமோடு நீங்கள் செய்யும்போது அந்த வீட்டில் நீங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா அந்த பாசிட்டிவ், அது அந்த விஷயத்தை நீங்கள் ஒரு சாவி, நான் சாவியை வச்சு திறந்துங்கோன்னு சொன்னோம்னா பிரபஞ்சத்துலேருந்து பணம் கொட்டும், சாவி திறக்குன்ற இடத்துலையே நிற்குது உங்கள் மைண்டு. பூட்டு போட்டு பூட்டுங்க அப்படின்னு கெட்டதுங்கெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்தி, கோபம், சாபம் அதுங்கெல்லாம் போட்டு பூட்டுங்கன்னாவே யாவனானா நம்ம மேலே பொறாமைப்படுறான், அந்த பொறாமையை போட்டு பூட்டிடுறோன்றதுலேயே நிற்குது உங்கள் மனசு.
அதெல்லாம் விட சூட்சுமமாக சின்ன வயசுலேருந்தே ஓரளவுக்கு உங்களுக்கு புத்தி தெரிஞ்ச வயசுலேருந்தே உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸுங்க பேசுனதை வச்சு பார்த்து உங்களுக்கு புரிஞ்சுருந்துருப்பீங்க. போகும்போதும் ஸ்கூல்லேருந்து போகும்போதும் வரும்போதும் உங்களுக்கு பகையாக யார், இப்போ நான் பூட்டினுடைய மேட்ருக்காக பேசுகிறேன். இப்போ தொடர்ந்தே நீங்கள் அந்த உங்களுடைய குலதெய்வத்து கூடவே அந்த சாவி பூட்டு காலையில் அந்த சாவியை திறந்து ராத்திரி பூட்டு போட்டுங்க, ஒரே பூட்டே போதும். நான் சொல்கிற எல்லா மாடல் விஷயத்துக்குமே அந்த ஒரே பூட்டு சாவி போதும். முதல் முறை மட்டும் அந்த புதுசு வாங்கிக்கோங்கன்னு சொன்னால், அப்படி இல்லைனாலும் வீட்டில் ஏதாவது பூட்டு புதுசாகவே இல்லை வேறு ஏதோ இருந்ததுன்னா அதை வாஷ் பண்ணிட்டு கூட வச்சுங்கன்னு சொன்னேன். நான் சொல்கிற எல்லாத்துக்கும் அந்த ஒரே பூட்டு சாவி தான், ஒன்றுத்துக்கும் புதுசு புதுசு இல்லை. இந்த பூட்டு மேட்ருக்கு இப்போ நான் வரேன். இந்த சாவியே காலையில் திறக்கிறதுக்கு, பிரபஞ்சத்தை திறக்கிறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு அதை வச்சுங்க, 11 ரூபாய் அந்த கலசத்தில் போடுங்கன்னு சொன்னேன். ராத்திரியில் 11:11க்கு முடிஞ்சா பாருங்கள், இல்லை 11 to 12க்குள்ளே அந்த சாபம், தோஷம், கோபம், கர்மா இதுங்கெல்லாம் வந்து பூட்டிடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். மறுபடியும் திறந்து தான் பூட்டணும் மறுநாள் போது அந்த நேரத்தில். இப்போது நான் அந்த பூட்டு விஷயத்தில் முக்கியமாக ஒன்று வரேன். சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு என்ன பகைகள்லாம் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து அத்தை கூட சண்டை, மாமா கூட சண்டை, சித்தப்பா பெரியப்பா கூட சண்டைலாம் இருக்கும். அதனுடைய சாராம்சம் உங்களுக்கு தெரியும் சின்ன வயசுலேருந்தே. போதாத குறைக்கு நம்ம மகாபாரத ராமாயண கதைகள் சின்ன வயசுலேருந்தே பெரியவங்க பார்த்தோம், டிவியிலும் பார்த்தோம், நிறைய புரியும் அது என்னதுன்னு, அது என்ன மாதிரி பகைன்றது உங்களுக்கு புரியும். ஒரு விஷயம் என்னென்னா, பேசிக் விஷயம் சொல்கிறேங்கண்ணே, ஒரு மனுஷனுடைய மனசு எவ்வளோ கொடூரமானதுன்னா, உனக்கு தேவையான விஷயத்த, உனக்கு ஒரு 10 லட்சம் தேவையாக இருக்குது, அந்த 10 லட்சத்தை நானும் உனக்கு கொடுக்குறேன்னு உங்கள் உறவு ஒருத்தர் ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு இன்னொருத்தர் உங்களுடைய தேவை 10 லட்சம்னு ஒரு செக்ஷனில் இருக்குது. ஆனால் இன்னொரு செக்ஷனில் இன்னொரு ஆள் இந்த மாதிரி வெற்றிகளை அவன் அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை அந்த 10 லட்சம் தேவை தான் ரொம்ப மேஜர் தேவை. அதை வச்சு தான் உங்கள் பசங்களை படிக்க வைக்கிறதோ, இல்லை நீங்கள் படிக்கிறதோ, இல்லை உங்களுக்கு அடுத்து வருமானத்துக்கு பிஸ்னஸுக்கு தேவையானது அதுதான் இருக்குது. அந்த விஷயம் உங்கள் கைக்கு கிடைக்கிறதா இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த விஷயம் உங்கள் கையில் யாரோ ஒருத்தர் கொடுக்கறதுக்கு வந்தால் அந்த விஷயம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கல. ஆனால் உங்களுக்கு வேறு ஒரு விஷயந்தான் திருப்தி கொடுக்குது. அது என்னதுன்னா, நீங்கள் ஒருத்தர் வந்து ரொம்ப பகையாக பார்க்குறீங்க, அவங்களால எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் சின்ன வயசுலேருந்து அவங்க மேலே உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது. அவங்க நல்லா வரக்கூடாது, அவங்க பர்டிகுலராக இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் அவங்க அடையக்கூடாதுன்னு உங்கள் மைண்டில் ஒரு இது இருக்குது. அந்த விஷயம் மேலேயே தான் உங்கள் கான்சன்ட்ரேட் இருக்குதோ தவிர, உங்களுக்கு தேவையான 10 லட்சம் பக்கத்தில் ஒருத்தரை வந்து நீட்டுறான்னா கூட அதில் திருப்தி வரமாட்டேங்குது. அவன் அந்த விஷயம் அவனுக்கு ஒரு விஷயம் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சமே, அது கிடைக்கதா இருக்குதே. ஆனால் இந்த 10 லட்சம் எனக்கு 10 லட்சம் எனக்கு வந்தால் அது கோடியாக மாற்றத்துக்கு எனக்கு நிறைய விஷயம் பிஸ்னஸ் தெரிஞ்சிருக்குது. ஆனால் இப்போ ஒருத்தன் 10 லட்சம் கொடுக்கறதுக்கு வந்துட்டான், ஆனால் எனக்கு அந்த 10 லட்சமே எனக்கு பெருசு கிடையாது. நான் வேணான்னு நினைக்கிற விஷயம் ஒருத்தன் என் எதிரிக்கு நடக்க போதே, அந்த வழியினால் இந்த 10 லட்சம் கிடைச்சா கூட தூக்கம் இல்லை. இப்படிப்பட்ட எதிரிகள் உன்னை சுற்றி இருப்பார்கள். இவர்களை நீ கண்டு கொண்டு அதைத்தான் பூட்ட வேண்டும்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்னது உன்னை இல்லை, இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள் உங்களை இல்லை. இப்போ நான் சொன்ன பேட்டர்னில் உங்களை சுற்றி உங்கள் உறவுகளோ நண்பர்களோ இருப்பாங்க.
அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, உனக்கு இந்த விஷயம் மட்டும் நடந்துடக்கூடாதுன்னு இருக்கும். அதை நீங்கள் கண்டே பிடிக்க மாட்டீங்க. உங்கள் வயசெல்லாம் முடிஞ்சு போன பின்னாடி தான் கண்டே பிடிப்பீங்க அப்படி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குதுன்ற விஷயமே. ஆனால் அவங்களுக்கு இதை விட பெரிய சொர்க்கங்களை கடவுள் கொடுத்துன்னு தான் இருப்பார். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு உனக்கு இது கிடைக்கக்கூட பர்டிகுலர் விஷயம் உனக்கு மட்டும் கிடைச்சிடக்கூடாதுன்றது மட்டும்தான் அவங்க ஆழ் மனசில் இருக்கும். அவ்வளோ போட்டி, அவ்வளோ எதிர்ப்பு. ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு உங்கள் மேலே பகை இருக்குது. அந்த விஷயத்தை முதல்ல உங்களுக்கு தெரியணும்ல. சின்ன வயசுலேருந்தே வீட்டில் நடக்கிற விஷயம், சுற்றி நடக்கிற விஷயங்களை நீங்கள் கவனிச்சா மட்டும்தான் நான் சொன்ன மாதிரி பகை இருக்குதான்னு பார்க்கணும். பில்லி சூனியம் வச்சிடறாங்களா, உன்னை பார்த்தா எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறாங்களான்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த நான் சொன்ன மாதிரி பகை உன்னை சுற்றி இருக்குதான்னு கவனிங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அதுக்கு எலுமிச்சம்பழம் வைக்கணுன்னோ கோழிக்கால் வைக்கணுன்னோ தேவையில்லை. காலடி மண் எடுக்கணும்னு அதுக்கு அவசியம் இல்லை. அவங்க எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணம் செயல்படுவதாக இருக்கின்றது. அவர்களுடைய எண்ணத்தினுடைய வீரியம். ஏன் சிவன் வந்து உங்களுக்கு எனக்கு முருகரை வந்து அசுரர்களை கொல்றதுக்குன்னு 6 விசாக நட்சத்திரத்தில் 6 புள்ளிகளை கொண்ட அந்த முருகரை தோற்றுவிச்சு முருகன் வளர்ந்து வந்து அந்த சூரபத்மனையும் அவங்களெல்லாம் கொல்றதுக்கு பண்ணுறாருன்னா அந்த தீய சக்தியினுடைய கொடூரம் அந்த அளவுக்கு இருக்குது. சிவனால் டைரெக்டாக பண்ண முடியல. சிவனால் டைரெக்டாக போய் அதை பொசுக்க முடியல. ஏன்னா அதோடைய மெயின் அந்த அசுர சக்திகளினுடைய மூல காரணம் என்னன்னா, அண்ட சராசரங்களையும் நீயே ஆண்டு கொள்னு வரம் கொடுத்துட்டார் சிவன். ஆமாம், அதில் விட்டு அவன் அதனால் என்ன பண்ணான், அதை ஒழுங்காக கொடுத்த வேலையை மட்டும் பண்ணாமல் அவன் நிறைய வில்லங்க வேலையெல்லாம் பண்ணான். அடுத்தவங்களை அழித்து நிறைய பேரை கொன்று அதை என்ஜாய் பண்ணான். அப்போ மறுபடியும் அதை பிடுங்கிடலாம் அந்த வரத்தன்னு வந்துடுறார் சிவன். ஆனால் பிடுங்க முடியல அவங்ககிட்டருந்து. அவன் இதை என் இஷ்டமாக அந்த கொடுத்த வரம் கொடுத்த சிவனையை கூட நான் காலி பண்ணுவேன்ற அளவுக்கு அவன் போகிறான். ஆனால் மறுபடியும் ஒரு செகண்டில் சிவனால் அழிக்க முடியல. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, அந்த பூட்டினுடைய விஷயமே ஒருத்தர் உன்னை பார்த்து பொறாமப்பட்டு எலுமிச்சம்பழம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இப்போ சொன்ன பாருங்க இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அந்த மாதிரி இருக்குது. அதை நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கவனிச்சாதான் புரியும் உங்களுக்கு. யங் ஏஜ்லேருந்தே சுற்றி நடக்கிற விஷயத்தை கவனிக்காமல் உங்கள் பாட்டுன்னு வரும் செல்ஃபோன்லேயும் சிஸ்டம்லேயும் நீங்கள் இப்போ ஆன்லைன் கேம் விளையாடுறது, ஆன்லைன் அடிக்டாக இருக்குது பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை சுற்றி வீட்டில் நடக்கிற விஷயம், நண்பர்கள் மத்தியில் நடக்கிற பாலிடிக்ஸ் மாறி போச்சு. மகாபாரத பாலிடிக்ஸு இப்போ இருக்கிறதில்ல, இப்போ வேறு மாதிரி டெக்னிக்கலாக இருக்குது, டெக்னாலஜியாக இருக்குது பாலிடிக்ஸு. கௌரவர்களும் பாண்டவர்களும் இன்றைக்கி அதே சேம் பேட்டர்னில் இல்லை. இன்றைக்கி இருக்கிறது வந்து டெக்னாலஜியாக இருக்குது உங்களுக்கு, வேறு மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் அதை கவனிக்கலை. உங்கள் பாட்னி இன்றைக்கி என்ஜாய்மெண்ட்டாக என்னென்னவோ இருக்குது, என்ஜாய் பண்ணுறதுக்கு வெளி உலகத்தில் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. அதை மேலே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை சுற்றி உங்களுக்கு அநியாயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கவனிக்கவே மாட்டீங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஒருத்தர் நம்மளுக்கு வந்து எலுமிச்சம்பழம் வச்சு சூன்யம் வச்சா மட்டும்தான் அது சூன்யம், அதுக்கு மட்டும்தான் இந்த பூட்டு அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அந்த எலுமிச்சம்பழமே தேவையில்லை, அந்த அந்த மாந்திரீகமே தேவையில்லை. மனசில் நான் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு மாடல் சொன்னேன் பார்த்தீங்களா, திரும்ப திரும்ப நான் சொன்னதை திருப்பி சொல்லக்கூடாதுன்னு தான் அதை நான் சொன்னதை திருப்பி சொல்லாமல் இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் அந்த விஷயம் உங்களை சுற்றி நடக்குதான்னு கவனித்து அதுக்கு பூட்டு போடணும். அதுக்கு தான் நீங்கள் பூட்டு போடணும். அந்த பூட்டை நீங்கள் போட்டால் தான் இந்த சாவியை நீங்கள் திறக்க முடியும். அந்த சாவியை திறக்கிறதுக்கு தான் அடுத்தடுத்து எந்த நாள் முக்கியம். இந்த முறை வர கிருத்திகையில் முருகரையும் அந்த சப்தகன்னியும் சேர்த்து வணங்கி அந்த சாவியை திறக்கணும். அந்த சாவியை திறக்கும்போது பிரபஞ்சத்தின் சாவியே சாவித்திரி தேவியன்னு சொல்லணும். சப்தகன்னிகளை போற்றின்னு சொல்லிட்டு 11 முறை சொல்லலாம். முருகர் போற்றி ஓம் சரவணபவன் சொல்லிட்டு 11 முறை சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வம் பேர் 11 முறை சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதலை 11 முறை சொல்லலாம். முடிஞ்சால் 11:11க்கே காலையில் சொல்லலாம். ராத்திரி 11:11க்கு நான் சொல்கிற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை வீட்டை சுற்றியோ உங்கள் இது வாழ்க்கையில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய எண்ணங்களை பூட்டுன்னு சொல்லிட்டு 11 முறை சொல்லலாம். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்களான்னா உங்களுக்கு அப்போ தெரியும் நீங்கள் வேண்டுதெல்லாம் நடந்து வரும். இனிமேல்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வேண்டுதெல்லாம் நடக்கும்னு புரியும். டைரெக்டாக போய் நான் சாவி பிரபஞ்சத்தின் சாவி திறந்த உடனே எனக்கு பணம் வர வேண்டிய பணம் வந்துடும்னா வராது. இதுக்கு தடையாக உங்களை சுற்றி மனதளவுலேயே இருக்கிறாங்க. கையில் வச்சு செயல்படுறது போட்டோம், மனதளவுலேயே அவங்க இந்த மாதிரி நீ வரக்கூடாது, வெற்றி பெறக்கூடாதுன்றதுல நீ விரும்புகின்ற விஷயந்தான், ஆனால் அந்த விஷயம் மட்டும் உனக்கு அது கிடைக்க வேணாம் அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க. அப்படின்னா அவங்களுடைய மூமெண்ட்ஸை கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். டெய்லி டெய்லி அவங்க வாழ்க்கையில் நீங்கள் தூர உறவாக இருந்தாலும் ஏதோ ஒன்று தூரம் இருந்து அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய மனநிலைகளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ என்ன தெரியும் வரும்னா, சுற்றி இருக்கிற உறவுகளில் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான எதிர்ப்பு இருக்குது யார் அப்படின்னு புரியுதோ தவிர அவங்க ஒன்றும் நம்மளை கை வச்சு கெடுக்க முடியாது. அவங்களுக்கு அவ்வளோ பணபலம் கிடையாது. அவங்க மனசில் தானே நினைக்க போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. மனசில் நினச்ச நிமிஷமே சூனியம் வச்சதுக்கு சமந்தான். அந்த சூனியத்துக்கு தான் இந்த பூட்டு அப்படின்னு சொல்கிறேன். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப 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 ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் இன் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all. முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். அதாவது 11:30 மணி வரைக்கும் உங்களுக்கு இது இருக்குது தசமி. அதுக்கப்புறம் தேய்பிறை ஏகாதசமி, அதாவது முருகரும் பெருமாளும் சேர்றதெல்லாம் அற்புதமான விஷயம் சொல்லுவோம் பாருங்கள். அந்த மாதிரி பெருமாள் அதுலேயும் நான் தொடர்ந்து ஒரு வருஷமாக கவனிச்சிட்டு வரேன். வளர்பிறை ஏகாதசி அன்றைக்கி சில நல்ல விஷயங்கள் நடக்குது. அந்த பெருமாளை நோக்கியே அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்குதோ இல்லை அன்றைக்கி பெருமாளுக்காக வளர்பிறை ஏகாதசியில் மட்டும் விரதம் இருந்து இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன், மதியானம் 12 வரைக்கும் தண்ணி கூட குடிக்காமல் வந்துட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்றேன் மதியம் 12 மணிக்கு மேலே. இப்போ ஒரு 3 வளர்பிறை ஏகாதசிக்கு. ஆனால் அந்த வளர்பிறை, ஆனால் நான் அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்டிங்கே இருந்த சமயத்தில் கூட தேய்பிறை ஏகாதசியில் ஒரு சில வேறு முக்கியமான விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் சில திருப்பங்களை ஏற்படுத்துன்னு தான் நான் பார்த்தேன். அதனால் அது தேய்பிறை ஏகாதசியும் காலை 11:20க்கு தொடங்குது ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கி கிருத்திகையும் இருக்குது. நான் எப்பவுமே சொல்லுவேன் பார்த்தீங்களா, முருகரும் பெருமாளும் சேர்ந்தா அது ஆரஞ்சு பச்சை, முருகரும் பெருமாளும் சேர்ந்தா அது ஒரு அற்புதமான மேஜிக் டேன்னு சொல்லுவோம் பாருங்கள். அதுவும் அன்றைக்கி இருக்குது. அந்த கார்த்திகைனாலே அந்த கார்த்திகை இது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் கன்னி தெய்வம் சம்மந்தப்பட்டது. சப்தகன்னி, சப்தகன்னினாலே அது முருகர் ஏற்படுத்துனது. முருகருக்கும் அதுவும் ஆடி கிருத்திகையில் அந்த வந்து நம்ம சப்தகன்னியும் சேர்த்து முருகரை வணங்குறதுன்றதுனால முருகரையும் 11 முறை ஓம் சரவணபவ சொல்லிடுங்க. அந்த மணப்பாக்கம் கன்னிமாவோ இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற சப்தகன்னி நீங்கள் கும்புறது, இல்லை வேறு கன்னி தெய்வமே உங்களுக்கு குலதெய்வமாகவே இருக்குது, அப்போ அந்த சப்தகன்னி வந்து 11 முறை. அப்புறம் பெருமாள், இவர் வந்து திருப்பதி பெருமாள்னு சொல்லலாம், இல்லை பெருமாள்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பெருமாள்னாவே நம்மளுக்கு மெயினாக அந்த திருப்பதி பெருமாள் தான். ஏன்னா கணக்குமுட்டையா அந்த திருப்பதி பெருமாளும் பழனி முருகர் தான் சொன்னது சேர்த்து அந்த அவங்க 2 பேரும் ஒன்றா வச்சு பார்க்கணுன்ற விஷயத்த அவர் வந்து ஒரு சூட்சமாக எனக்கு சொன்னது. அதனால் அந்த திருப்பதி பெருமாளை அந்த வர ஞாயிற்றுக்கிழமை அந்த முருகர் கூட அந்த கிருத்திகை சமயத்தில் சேர்த்து பெருமாளை வந்து போற்றின்னு சொல்கிறது. அந்த பெருமாளையும் ஒரு 11 முறை சொல்லி, முருகரையும் 11 முறை சொல்லி, மணப்பாக்கம் கன்னிமாவையும் போற்றி 11 முறை சொல்லி, அப்புறம் உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். அப்போ 3 பேரையும் சேர்த்து கும்பிட்றதுன்றதே அந்த உடனே உடனே 11 முறை 11 முறை சொல்கிறீங்க பாருங்கள், அதுலேயே சேர்த்து கும்பிட்ட மாதிரி தான். அதுக்காக மணப்பாக்கம் கன்னிமா ஃபோட்டோவே எடுத்துன்னு வந்து வைக்கணுமா, பக்கத்தில் பெருமாள் படம் வேணும், வீட்டில் பக்கத்தில் பக்கத்தில் பெருமாள் பக்கத்தில் எப்போவுமே வைங்கன்ற, பெருமாள் பக்கத்தில் முருகர் படத்தை வைங்கன்னு. அது கூட இந்த மணப்பாக்கம் கன்னிமாவது நீங்கள் அந்த 1 ரூபி 1 ரூபி காயின் மஞ்சள் துணி சொன்ன பாருங்கள், அப்படியும் வச்சுக்கலாம். அது பக்கத்துலேயே முருகர் படத்துக்கு முன்னாடி மூணையும் சேர்க்குறோன்றதே எங்கே சேருதுன்னா அந்த 3 பேரையும் லைனாக 11 11 சொல்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் சேருது. அன்றைக்கி தேய்பிறை ஏகாதசியும் இருக்குது, பெருமாளும் அங்கே ஜாயின் ஆகுறாரு அப்படின்றது ரொம்ப முக்கியன்றத சொல்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.